Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இனிப்பு வடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கிண்ணம் ஃபுல்லாக கோதுமை மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு ஒரு கப் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது அதே கப்பில் வந்து முக்கால் கப்பு ரவை சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு இது சேர்த்தேன், முக்கால் கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். இப்போது அதே கப்பை வச்சு மைதா ஒரு முக்கால் கப் சேர்த்துக்கலாம். ரவா முக்கால் கப்பு, மைதா முக்கால் கப்பு, ரெண்டும். கோதுமை மட்டும் ஒரு ஒரு கப்பு. இப்போது அதுலேயே வந்து அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதே கப்பு வச்சு வெல்லம் வந்து ஒரு ரெண்டு கப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா வந்து இனிப்பு இன்னும் கொஞ்சம் வேணுன்னா வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் அளவுக்காக உங்களுக்கு வந்து அதே கப்பில் ரெண்டு கப் சேர்த்துருக்கேன்னு காமிச்சிருக்கேன். நீங்கள் வேணால் ரொம்ப இனிப்பு கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்காங்க, கொஞ்சம் கூட சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஜீனி இருக்குல்ல, ஜீனியில் வந்து ஏலக்காவை வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். ஏலக்காவை பார்த்தீங்கன்னா வந்து பவுட்ரு பண்ணுறதுக்காக கொஞ்சோண்டு மிக்சி ஜாரில் வந்து ஜீனி சேர்த்து ஏலக்காவை சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம் நல்லா. இப்போது அதுலேயே வந்து சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
வெள்ளாணி பால்
வெல்லம் வந்து நீங்கள் வந்து பாகா
வெள்ளைப்பாகு.
வெள்ளை பாகா கூட க கலந்துக்கலாம், காய்ச்சி கலந்துக்கலாம். இது பிசையிறது பார்த்தீங்கன்னா வந்து இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு ப பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப சேர்த்துட வேண்டாம் ஃபஸ்ட்டு.
Just give me.
பாருங்கள், இப்போ இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சு ஊறட்டும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது ஊற வச்சு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வடை சுட்டுடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ வடை ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா வந்து நம்ம இட்லி கரண்டியில் ஊற்றுவோம்ல இட்லி பாத்திரத்தில், அந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றணும். ஸ்டவ்வு பார்த்திங்கன்னா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஆரம்பத்துலேருந்தே. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு வடை ஊற்றிருக்காங்களே, இந்த வடை வந்து எலும்பி மேலே வரும். மேலே வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த வடை ஊற்றணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எலும்பி மேலே வரும். அப்படி வரலன்னா லைட்டாக கரண்டியை வச்சு அடியில் இது பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி எலும்பி வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த இது எலும்பி வரல, இப்படி லைட்டாக எடுத்து விட்டோன்னா மேலே வந்துருச்சு பாருங்கள். அடியில் லைட்டாக எடுத்து விட்டோன்னா இந்த மாதிரி ஊற்றிட்டு எப்பயும் நம்ம உளுந்த வடை சுடுவோம்ல, அந்த மாதிரியே சுட்டுக்கலாம். சுட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து இதை பார்த்திங்கன்னா வந்து நான் இனிப்பு வடைன்னு சொன்னேன். இதை வந்து இனிப்பு அப்பம்னு சொல்லுவாங்க, இனிப்பு பணியாரம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இதுக்கு நிறையா பேர் இருக்குது. இப்போது நம்மளோட இனிப்பு அப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வடை போட்டு திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம இனிப்பு வடை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்குலாம் லீவு, நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.